அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலம் மீண்டும் உங்கள் சந்திகளை மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில அடுத்தது புதுசாக ஒரு கதை பார்க்க போறோம். அது என்ன கதைனா, vedhalam சொன்ன கதைகள். Vikramadhithanங்கிறவர் உஜ்ஜயினி மகாலிபுரத்துடைய அரசர். அவர் என்ன பண்ணாராம், நல்லா அரசாட்சி பண்ணிட்டு இருந்தாராம். காடாறு மாசமும் நாடாறு மாசமா இருப்பாராம். ஆனா மக்கள்லாம் நல்லா பார்த்துட்டு இருந்தார், சிறப்பான ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாராம். அவருடைய ஆட்சியில ஞானசீலன்ற ஒரு ரிஷி என்ன பண்ணாராம், நம்மளும் இந்த மாதிரி நல்லா அரசாட்சி பண்ணா என்ன அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சான். அதனால ஞானசீலன் வந்து என்ன பண்ணாராம், அவருடைய ஆசை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக நல்லா கடுந்தவம் புரிஞ்சாராம். அதை பார்த்துட்டு காளி என்ன பண்ணாங்களாம், ஒரு நாள் அவருக்கு காட்சி கொடுத்தாங்களாம். ஞானசீலா, உனக்கு என்ன வரம் வேணும் நீ சொல்லு அப்படின்னோடனே, நான் வந்து இந்த vikramadhithan மாதிரி நல்லா அரசாட்சி செய்யணும், எனக்கு அதுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னோடனே காளி என்ன பண்ணாங்களாம், சரி நீ கேட்குற வரத்தை தரேன், ஆனா நீ யாகம் வளர்க்குறீல, அந்த யாகத்துல 1000 அரசருடைய தலையை கொண்டு வந்து நீ போடு அப்படின்னோடனே அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாராம். செஞ்சோன்னே 999 அரசர்களுடைய தலையை போட்டுட்டாராம். ஆனா ஒரே ஒரு தலை மட்டும் கிடைக்கல. அது யாரோட தலைன்னா Vikramadhithanுடைய தலை. அந்த Vikramadhithanோட தலை வேணும்னா நம்ம போய் அவரை பார்த்து அவரை எப்படியாச்சும் நம்ம இடத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்ற முடிவு பண்ணாராம். அந்த ஞானசீலன் என்ன பண்ணாராம், Vikramadhithanுடைய அரசரவைக்கு போனாராம். போய், அரசே நான் வந்து ஒரு தவம் செய்யறேன், அதுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னோடனே சரி vikramadhithan என்ன பண்ணாராம், நான் உனக்கு என்ன வேணாலும் உதவி செய்யறேன் அப்படின்னோடனே ஞானசீலன் சொன்னாரா, என்னோட தவம் வந்து அடுத்த பௌர்ணமியிலேருந்து 4வது நாள் என்னுடைய தவம் முடியுது, அன்னைக்கு வந்து நீங்க என்னுடைய தவத்தை சிறப்பிச்சு தரணும் அப்படின்னோடனே சரின்னு அதுக்கு ஒத்துக்கிட்டு vikramadhithan என்ன பண்ணாராம், ஞானசீலனை நோக்கி போனாராம். போனோடனே எனக்கு வந்து இன்னும் ஒரு தலை வேணும், அதுக்காக தான் நான் வந்து கேட்டிருக்கேன் அப்படின்னோடனே, நீங்க கொஞ்ச தூரம் நடந்து போனீங்கன்னா இந்த காட்டுலயே முருங்கை மரத்துல ஒரு vedhalam தொங்கிக்கிட்டு இருக்கும், அதோடைய தலையை கொண்டு வந்து எனக்கு கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு என்ன பண்ணாராம் Vikramadhithanும் அந்த வேதாளத்தை போய் பிடிக்க போனாராம். அந்த vedhalam முருங்கை மரத்துல தலைகீழா தொங்கிட்டு இருந்துதான். அந்த வேதாளத்தை எப்படியோ கட்டி பிடிச்சி இழுத்து தன்னுடைய தோல்ல தொங்க போட்டு கட்டி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த vedhalam, நீ எதுக்கு என்ன இந்த மாதிரி செய்யற அப்படின்னு சொல்லி கேட்டுதான் Vikramadhithanஐ பார்த்து. அதுக்கு vikramadhithan சொன்னாராம், நான் வந்து ஒரு ரிஷிக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை வந்து நான் நிறைவேற்றணும், அதனாலதான் உன்னை வந்து கொண்டுட்டு போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ அந்த மாதிரி சொல்றீல, நான் உனக்கு ஒரு நிபந்தனை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்னுடைய கேள்விக்கு நீ பதில் சொன்னீன்னா நான் உன்னுடைய ஆசையில நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த vedhalam சொல்லுமா. அதுக்கு அந்த vikramadhithan சொல்லுவாராம், சரி நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கு அந்த vedhalam வந்து, நான் வந்து 24 கதை சொல்லுவேன், அந்த கதை முடிவுல அந்த கதைக்கான விடையை வந்து நீ சொல்லணும், இல்லைன்னா நான் வந்து உன்னுடைய கட்டை அவிழ்த்துட்டு நான் பறந்து திரும்ப போயிடுவேன் அப்படின்னு சொல்லுமா. ஆனா நான் கதை சொல்லும்போது நீ குறுக்க எதுவுமே பேசவே கூடாது அப்படின்னு அரசனுக்கு ஒரு நிபந்தனை வைக்குமா. சரின்னு அரசன் என்ன பண்ணுவாராம், நீ அந்த மாதிரி நீ ஏதாவது இடையில பேசினீன்னா உன்னோட தலை வந்து சுக்குநூறா வெடிச்சு போயிடும் அப்படின்னு சொன்னா பயந்துகிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லி தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு நடந்து போயிட்டே இருப்பாராம். அந்த விக்ரமாதித்தன்ட்ட அந்த vedhalam வந்து ஒவ்வொரு கதையா சொல்லிட்டே வருமா. அது மாதிரி ஒவ்வொரு கதை முடிவுலையும் என்ன சொல்லுமா, கேள்வியும் கேட்குமா, பதில் அதுவும் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு திரும்ப கட்டை அவிழ்த்துட்டு போய் என்ன பண்ணுமா, மரத்திலே தொங்கி போயிடுமா. இவருக்கு அலுத்து போயிடுமா, இடையில பேச வேற கூடாதுன்னு சொல்லுது, வேதாளத்திட்ட நம்ம பேசணும் நம்ம தலை வெடிச்சு போயிடுமேன்னு பயந்துகிட்டு இவரும் என்ன பண்ணுவாராம், பேசாமலே வருவாராம். இதே மாதிரி 24 கதையும் சொல்லி முடிச்சுதான் அந்த vedhalam. அந்த கதைகள் என்னன்னு நம்ம அடுத்த கதையில பார்ப்போமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.